ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். புதிய நாள், புதிய கிருபை, புதிய வார்த்தை உங்களை பலப்படுத்தட்டும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 37ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, துன்மார்க்கரின் ஆசீர்வாதம் அது அவளுக்கு பயன்படாது. அது என்றென்றும் அவர்கள் அழிவதற்கே ஏதுவாக அமையும். அதனாலே பொல்லாதவர்களை குறித்து ஒரு நாளும் நீங்கள் எரிச்சல் அடைய வேண்டாம். அது மாத்திரமல்ல, அவர்கள் செய்கிற நியாயக்கேடுகளை நிமித்தம் அவர்களுக்கு எல்லாமே சரியா இருக்கிறது என்று அவர்களை குறித்து பொறாமை கொள்ளவும் வேண்டாம். அநேக துன்மார்க்கருடைய செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குரிய கொஞ்சமே நல்லது என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, பொதுவாக நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பொல்லாதவர்கள் நன்றாய் இருக்கிறார்கள், துன்மார்க்கர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நியாயக்கேடு செய்கிறவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். ஆனால் நான் நீதிமானாய் இருக்கிறேன், உண்மையாய் இருக்கிறேன், எனக்கோ நன்மையான காரியங்கள் ஒன்றும் நடப்பதில்லை, எனக்கு உள்ளவைகள் மாத்திரம் அப்பப்போ தேவை சந்திக்கப்படுகிறது என்று சொல்லி நம்மை குறித்து ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு ஜீவிக்கிறோம் அல்லவா? இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், அநேக துன்மார்க்கருடைய செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானாகிய உங்களுக்கு இருக்கிற கொஞ்சமே நல்லது. ஏன் தெரியுமா? பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள். அவர்கள் புல்லை போல தழைக்கலாம், பசும் பூண்டை போல ஒரு நாள் அழிந்து போவார்கள், சீக்கிரமாக கடந்து போய் விடுவார்கள். அதனாலே மற்றவர்களை குறித்து எரிச்சல் அடைய வேண்டாம். உங்களுக்கு உள்ளவைகள் போதும் என்று நினையுங்கள். ஒன்றை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், அவர்களோடு ஆண்டவர் இல்லை, உங்களோடு ஆண்டவர் இருக்கிறார். ஆசீர்வதிக்கிற தேவன் இருக்கிறார். ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் இருக்கிறவர் இருக்கிறார். ஐஸ்வர்ய சம்மன்னர் இருக்கிறார். இதுவரை உங்கள் வாழ்க்கையில எதிலாவது அவர் குறை வைத்தாரா? இல்லையே. அவர் சகலத்திலும் நிறைவைத்தானே வைத்திருக்கிறார். ஒன்றுக்கும் குறைவுபடாமல் சகலத்திலும் நீங்கள் சம்பூரணத்தை காணும்படி உங்களை நடத்தக்கூடிய உங்கள் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதனாலே பொல்லாதவர்களை குறித்தும் துன்மார்க்கர்களை குறித்தும் அவர்களுடைய ஆஸ்தியை குறித்தும் அவர்களுடைய மேன்மையை குறித்தும் அவர்களுடைய உயர்வை குறித்தும் எரிச்சலடைய வேண்டாம், பொறாமை கொள்ள வேண்டாம். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இதே 37ஆம் சங்கீதத்திலே ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது: கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன், அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தைப் போல் தழைத்தவனாயிருந்தான். ஆனாலும் அவன் ஒழிந்து போனான் பாருங்கள், அவன் இல்லை, அவனை தேடினேன், அவன் காணப்படவில்லை. இதுதான் துன்மார்க்கருடைய முடிவு. அவர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கலாம், ஆனால் அவர்கள் பாதையிலே அவர்களோடு ஆண்டவர் இல்லை. அவர்களுக்கு மேன்மையான உயர்வு இருக்கலாம், அதை காத்து கொள்ளக்கூடிய ஞானத்தை தேவன் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. அவர்களுக்கு சகல சம்பத்துகளும் நிறைந்திருக்கலாம், ஆனால் அது அவர்களுக்கே பயன்படாமல் அது அழிந்து போய்விடும். அவர்களும் கடந்து போய்விடுவார்கள். நீங்களோ நீதிமான்கள். நீதிமான்கள் சிங்கத்தை போல தைரியமாயிருப்பார்கள். நீதிமான்களோட கர்த்தர் இருக்கிறார். நீதிமானை கர்த்தர் தாங்குகிறார். உங்களை ஏந்துவார், உங்களை சுமப்பார், உங்களை தப்புவிப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்று வசனத்தில் வாசித்தோமே. அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களோடு தேவன் இருக்கிறார். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாமல், துன்மார்க்கரின் ஆசீர்வாதத்தை குறித்து புலம்பாமல், தேவன் உங்களுக்கு உள்ளவைகள், உங்களுக்கு கொடுத்தவைகள் போதும் என்று சிந்திக்கக்கூடிய மனப்பக்குவத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் உங்களை தாங்கி சுமந்து தப்புவித்து வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, அதனால காலை வேளையிலும் துன்மார்க்கருடைய ஆசீர்வாதம் அது அவர்கள் என்றென்றைக்கும் அழிவதற்கே என்று சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். ஆகினாலே தேவ பிள்ளைகளாகிய ஒருவரும் இப்படிப்பட்ட மனிதர்களை குறித்து எரிச்சல் அடையாமல், பொறாமை கொள்ளாமல் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேவன் உங்களோடு இருக்கிறார், கலங்காதிருங்கள். ஆமென்.